இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி நிகழவுள்ளது. இந்த நிகழ்வின் போது நிலா இரத்த நிறத்தில் காட்சியளிக்கும் என்று கூறுகிறார்கள். இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக ரசிக்க முடியும் என்று நாசா கூறியுள்ளது. இது இந்தியாவில் தெரியுமா, எப்போது பார்க்கலாம் என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவு தொடங்கி மார்ச் பதினான்காம் தேதி அதிகாலை வரை நீடிக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது நிலவு இரத்த சிவப்பாக மாறுமாம். இது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக, ரம்யமாக, இயற்கையின் அதிசயமாக இருக்குமாம். பொதுவாக சந்திர கிரகணம் என்றால் என்ன? சூரியனை பூமி சுற்றுகிறது, பூமியை நிலவு சுற்றுகிறது. இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில், அதாவது முதலில் சூரியன், அடுத்து பூமி, கடைசியாக நிலவு வருவதை நாம் சந்திர கிரகணம் என்று கூறுகிறோம். இந்த நேரத்தில் சூரியனின் ஒளி நிலவு மீது விழாது, ஆனால் பூமி மீது விழுந்து நிலவுக்கு எதிரொலிக்கும். சூரிய ஒளி பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது ஒளி விலகல் காரணமாக சிவப்பு நிற ஒளி மட்டுமே நிலவை அடைகிறது. இதனால் நிலவு சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறது. பொதுவாக சந்திர கிரகணத்தில் மூன்று கட்டங்கள் உள்ளது. நுண்ணிய கிரகம், அதாவது பெனும்ரல் eclipse, இரண்டாவது பகுதி கிரகணம் பார்ஷியல் eclipse, மூன்றாவது டோட்டல் eclipse முழு கிரகணம். பூமியின் நிழல் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது, உம்ரா மற்றும் பெனும்ரா. சூரிய ஒளி பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது ஒளி விலகல் காரணமாக சிவப்பு நிற ஒளி மட்டுமே நிலவை அடைகிறது. மேலும் வளிமண்டலத்தின் வெவ்வேறு அடுக்குகள் ஒளியை வெவ்வேறு விதமாக வளைக்கின்றன. சந்திர கிரகணம் நிகழும் போது பூமி சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில் நேர்கோட்டில் வருகிறது. இது எப்போது தெரியும் என்று பார்க்கலாம். துரதிருஷ்டவசமாக இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஏனென்றால் கிரகணம் நடக்கும்போது இந்தியாவில் பகல் பொழுதாக இருக்குமாம். அதனால்தான் இந்தியாவில் எங்கிருந்தாலும் இதனை பார்க்க முடியாது. மார்ச் பதிமூன்றாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு இந்த கிரகணம் தொடங்குமாம். கொஞ்சம் கொஞ்சமாக நிலவு மறைந்து கொண்டே வந்து கடைசியில் அடுத்த நாள் அதிகாலை, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒரு மணிக்கு முழு சந்திர கிரகணம் தெரியும் என்று கூறுகிறார்கள். அப்போது நிலவு சிவப்பாக இருக்குமாம். இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மதியம் பனிரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு உச்சத்தை அடைந்து பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு முடிவடையுமாம். நாசாவின் கூற்றுப்படி இந்த கிரகணம் பூமியின் மேற்கு அரைக்கோளத்திலிருந்து தெரியுமாம். இதன்படி சந்திரன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும் பகல் நேரத்தில் இந்த கிரகணம் நிகழ்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு மிக நீண்ட முழு சந்திர கிரகணமாக இது இருக்கும் என்று கூறியுள்ளார்கள். மேலும் வருகிற மார்ச் பதினான்காம் தேதி அண்டார்டிகாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதி, மேற்கு ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான் மற்றும் கிழக்கு ரஷ்யா முழுவதும் இந்த முழு நிலவு தோன்றுமாம். இந்த முழு கிரகணம் அறுபத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கும். இந்தியாவில் உள்ளவர்கள் சமூக ஊடக தளங்களின் நேரடி ஸ்ட்ரீம்கள் மூலம் இதனை பார்க்கலாம்.
மேலும் இந்த இரத்த நிலவை வெறும் கண்களால் பார்க்கலாம். தொலைநோக்கி அல்லது பைனாகுலர் மூலமாக இன்னும் தெளிவாக பார்க்க முடியுமாம். வானிலை தெளிவாக இருந்தால் இந்த இரத்த நிலவை முழுமையாக ரசிக்க முடியுமாம். இந்த இரத்த நிலவு ஒரு அறிவியல் நிகழ்வாகும். இது ஒளிவிலகல் மற்றும் பூமியின் வளிமண்டலம் காரணமாக நிகழ்கிறது. இது வானியல் ஆய்வுகளுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. வளிமண்டல ஆய்வுகள் மற்றும் விண்வெளி ஆய்வு கருவிகள் மூலம் வளிமண்டலம் மற்றும் விண்வெளி பற்றி மேலும் தகவல்களை சேகரிக்க முடியுமாம். மேலும் சிறப்பு காட்சியை பெற பார்வையாளர்கள் நகர விளக்குகளிலிருந்து விலகி தெளிவான அடிவானத்துடன் கூடிய இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.